உன் புகழை பாட்டாலே உரைத்திடவோ புலவரில்லை, எழுத்தாலே வடித்தெடுக்க ஏடுகளும் போதவில்லை. நீயின்றி நாடும் இல்லை, நினக்கென்று எதுவும் இல்லை, ஊருக்கென பிறந்தவரே உத்தமரே காமராஜா.
Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றின குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி வந்து குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் விருதுநகர்ல வந்து பிறக்கிறாங்க, விருதுப்பட்டிங்கிற கிராமத்துல. ஸோ இந்த ஜூலை பதினைந்து அப்படிங்கிறது தான் வந்து தமிழகத்துல கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். தேசிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி நாளாக யாரோட பிறந்த நாள் கொண்டாடுறோம் அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்களோட பிறந்த நாளை கொண்டாடுறோம். காமராஜருக்கு வந்து குலதெய்வம் பேர் வந்து காமாட்சி. ஸோ அவங்க பாட்டி வந்து காமாட்சி அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்க அம்மா ராஜான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாளடைவில் வந்து ஒரு பேர் வந்து காமராசு அப்படின்னு ஆயிடுச்சு. சத்தியமூர்த்தி அவர்களை குருவா ஏத்துக்கிட்டாரு காமராஜர். அவரோட பதினாறாவது வயதுல வந்து காங்கிரஸ்ல இணைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நேரு தலைமையில இந்திய குடியரசு காங்கிரஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு மாநாடு நடத்தி புகழ் பெற்றாரு காமராஜர் அவர்கள். ராஜாஜி தலைமையில நடந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல காமராஜர் பங்கேற்று சிறையில் செல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி தலைவராக காமராஜர் இருக்காரு. சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி அவர்கள் பதவி விலகினதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வந்து காமராஜர் முதல்வராக பொறுப்பேற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து ஏழை மாணவர்களுக்காக இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. பாரதியார் பிறந்த எட்டயபுரத்துல தான் வந்து முதன் முதல்ல இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஒன்றாம் வகுப்பு முதல் பள்ளி இறுதி வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்படுது. அதுபோல இலவச சீருடையும் இவரது ஆட்சியில மாணவர்களுக்கு கொடுக்கப்படுது. மூன்று முறை வந்து தமிழகத்திற்கு முதல்வராக இருந்திருக்காரு காமராஜர். அவர் கொண்டு வந்த கே திட்டம், அதாவது கட்சியில இருக்க மூத்த தலைவர்கள் வந்து பதவி விலகிட்டு கட்சி பணி ஆற்றணும் அப்படின்னு கே திட்டம் சொல் படி என்ன பண்ணார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் நாள் வந்து முதல்வர் பதவியிலிருந்து விலகி அவரோட பொறுப்பை வந்து பக்தவச்சலத்துல தான் ஒப்படைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு புவனேஸ்வர் மாநாட்டுல அகில இந்திய காங்கிரஸோட தலைவரா தேர்ந்தெடுக்கப்படுறாரு காமராஜர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மே இருபத்தி ஏழுல பிரதமர் நேரு இறந்ததும் லால் பகதூர் சாஸ்திரியை வந்து பிரதமரா ஆக்குறாரு. இந்தியாவை காப்போம் ஜனநாயகத்தை காப்போம் அப்படிங்கறதான் கர்ம வீரரோட வேத வாக்கு. காமராஜருக்கு கர்ம வீரர், கருப்பு காந்தி, கல்விக்கண் திறந்தவர், படிக்காத மேதை, பெருந்தலைவர், ஏழை பங்காளி, கிங் மேக்கர் போன்ற சிறப்பு பெயர்கள் இருக்கு.
காமராஜர் இறந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுது. சென்னையோட உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்படுது. காமராஜரோட நினைவிடம் சென்னை கிண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி வந்து திறக்கப்படுது. அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்துல கன்னியாகுமரியில பெருந்தலைவர் காமராஜருக்கான மணிமண்டபம் திறக்கப்படுது. ஜனவரி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல லால் பகதூர் சாஸ்திரி இறந்ததுக்கு அப்புறமா இந்திரா காந்தியை வந்து காமராஜர் பிரதமராக்குறாரு. இதனால கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் அழைக்கப்படுறாரு காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாநில சட்டமன்ற தேர்தலில் காமராஜர் அவர்கள் விருதுநகர் தொகுதியில தோல்வி அடைகிறாரு. அதை தொடர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் ரெண்டா பிளவுபட்ட போது காமராஜர் வந்து பழைய காங்கிரஸ்லயே இருந்தாரு. திருமணமே செய்து கொள்ளாமல் நாட்டுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி வந்து இயற்கை எழுதுறாங்க. காமராஜரை பத்தின குறிப்புகளை பத்தி இந்த வீடியோல பார்த்தோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.